இங்க பாரு, அங்க பானையை பாரு.
ஏ ஷோபு, பாத்தியா நீ? பெருசுடா அது. இந்த பாரு. அங்க பாருடா. ஷோபு, ரொம்ப பெருசுடா அது.
ரெண்டு வந்துருச்சு விளையாடிட்டு கிடக்கு போல.
சிங்கப்பூர் மீன் அருங்காட்சியகம் பார்த்துக்கிடுங்க.
ரெண்டு, ஆமா.
அவ்வளோ கும்பல், அவ்வளோ கும்பல் பார்க்குறதுக்கு.
ரெண்டு மீன் ஒரு குட்டி இருந்துச்சு, அது போய் இன்னொன்னுல போயிட்டு.
பானை பானையாக மீன் வச்சுட்டு அப்புறம் உள்ளே போய் மூணு நாலு உள்ளே போய் உட்காந்துருப்பாலும் போயிடுது.
ஏ, குட்டி மீன் வாய்க்குள்ள போகுது.
ரொம்ப பாம்பு மாதிரியே பயங்கரமாக இருக்குது. என்ன மீனுன்னே தெரில.
வாய்க்குள்ள போனது பாத்தியா?
நீங்களும் மீன்களை போயிருக்கீங்களா?
ஆனா திங்குதா?
பார்த்துக்கோங்க. சேர்ந்து போனால் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு பார்த்துக்கிடுங்க.
திங்காது.
நீங்கள் போனீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
அந்த பக்கத்துல சிலை மாதிரி நின்னுச்சுன்னா அது பெருசு போலுமா.
என்ன அழகா மடங்கி படுத்துருச்சு பாரு. ஏய், இதோ உள்ள போயிட்டு.
அது துரத்தி விட்டுருச்சு. அடுத்தது போகுது. இப்ப இங்க பாரு, இன்னொரு போகுது பாரு உள்ள.
இந்த பானைகள் இப்போ இதான் இடம் போல, வீடோ. அது கடிக்காது போல என்ன?
தலையை உள்ள விட்டு வெளியே வந்துருச்சு, தலை வந்துருச்சு.
நீங்கள் போனீங்க கமெண்டில் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.